வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் பூக்கள் அறுவடை இல்லை, பார்க்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பூக்கள் எல்லா செடியிலையும் ஒன்று ரெண்டு இருக்குது. முல்லைப்பூ இருக்குது, ஜாதி முல்லை நல்லா துளுத்துட்ருக்காங்க, ஆரஞ்சு கலரில் இருக்குது. பேபி செம்பருத்தி, பவளமல்லி, சாதா rose, table rose, white rose. இந்த டேபிள் ரோஸ்லேயும் ஒவ்வொரு பூ இருக்குது. காஷ்மீர் ரோஸ், செவ்வந்தி நிறைய இருக்குது. செவ்வந்தியும் இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு செடியில் பூ. Black rose. அவ்வளோதாங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்கள். பாய்.